இருந்தார். எட்டு சகோதரர்களின் இளையவர் அவரே. தாவீது தன் தந்தையின் ஆட்டு மந்தைகளை மேய்த்து வந்தார். யாழ் மீட்டுவதில் அவர் வல்லவனாய் இருந்தார். ஒரு நாள் அரண்மனை பணியாள் ஒருவன் தாவீதை காண வந்தான்.
அரசர் சவுல் என்னை இங்கு அனுப்பினார். அவர் கவலையடைந்தவராக காணப்படுகிறார். அவர் மனம் மகிழ உன்னால் யாழை இசைக்க முடியுமா? நிச்சயம் இசைக்கிறேன்.
அன்றைய தினமே தாவீது சவுல் அரசரை காணச் சென்றார். சவுல் அரசரை தனது யாழிசையினாலும் பாடலினாலும் மகிழ்ச்சி அடைய செய்தார்.
நீ எனது அரண்மனையில் தங்குவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்கிறேன். உனக்கு விருப்பம்தானே? நான் இங்கே தங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இஸ்ரேலை நோக்கி எதிரி நாட்டு படைகள் வருவதை அரசர் சவுல் அறிகிறார். எனவே அரசர் சவுல் தனது படைகளை போர்க்களத்திற்கு அனுப்பினார். ஒரு நாள் தாவீது தன் சகோதரர்களை காண போர்க்களத்திற்கு சென்றார். அங்கே இரு படை வீரர்களும் தங்களது பரிவாரங்களுடன் எதிரெதிரே நின்று கொண்டிருந்தனர். போர்க்களத்தின் நடுவே சில வீரர்கள் ஒரு மனிதனிடம் பேசிக் கொண்டிருந்தனர். அவன் மிக உயரமாகவும் பருத்த உடலுடனும் காணப்பட்டான். கோலியாத் என்பது அந்த பாலஸ்தீன அரக்கனின் பெயர்.
உங்களில் பலம் பொருந்திய ஒருவனை அனுப்புங்கள். நானும் அவனும் போரிடுகிறோம். ஒருவேளை போரில் அவன் வென்றால் பாலஸ்தீனர்களாகிய நாங்கள் உங்களுக்கு அடிமை. நான் வென்றால் இஸ்ரேலர்கள் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு அடிமை.
தேவன் இஸ்ராயேலருக்கு துணையாக இருப்பார். ஆகவே இஸ்ராயேலர்கள் பாலஸ்தீனர்களையோ கோலியாத்தையோ கண்டு அஞ்ச வேண்டியதில்லை என்பதை தாவீது நன்கு அறிவார். தாவீது சவுல் அரசரிடம் சென்று தான் கேட்டவற்றையும் கண்டவற்றையும் கூறி போரில் கோலியாத்தை எதிர்த்து போரிட தனக்கு அனுமதி அளிக்கும்படி வேண்டினார்.
எவரும் கோலியாத்தை எதிர்த்து சண்டையிட இயலாது. அதுவும் அன்றி நீ ஒரு சிறுவன், அவனை எதிர்கொள்ள உன்னால் முடியாது. நான் ஆட்டு மந்தையை மேய்த்துக் கொண்டிருக்கும் போது சிங்கங்கள் வரும். அவற்றிடமிருந்து தேவன் என்னை காப்பார். அதை போலவே இந்த அரக்கனிடமிருந்தும் தேவன் என்னை காப்பார்.
முடிவாக அரசர் சவுல் கோலியாத்தை எதிர்த்து சண்டையிட தாவீதை அனுப்ப ஒப்புக்கொண்டார். தாவீது கோலியாத்தை காணச் சென்றார். செல்கிற வழியில் சில கற்களை தனது கவனிற்காக எடுத்துக்கொண்டார். கோலியாத் போர்க்களத்திற்கு நடுவே போருடையில் சண்டையிட ஆயத்தமாய் நின்று கொண்டிருந்தான். தாவீது கவனுடன் எளிய உடையில் இருப்பதைக் கண்ட கோலியாத் அவரை நோக்கி,
கவனை கொண்டு வந்துள்ளாயே, நான் என்ன உன் வளர்ப்பு பிராணியா? இங்கே வா, உனது சதையை பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பீத்து போடுகிறேன்.
ஆனால் தாவீது தேவன் மேல் மிகுந்த நம்பிக்கையுடன் இருந்தார். அவர் கோலியாத்தை நோக்கி,
நீ என்னுடன் போரிட வாளுடனும் வேலுடனும் கேடயத்துடனும் வந்துள்ளாய். நான் நீ யாரை போருக்கு அழைத்தாயோ அந்த இஸ்ரவேலரை காக்கும் தேவனின் பெயரில் போரிட வந்துள்ளேன்.
இன்று தேவன் உன்னை என் கையில் ஒப்புவிப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை துண்டித்து உன் உடலை பறவைகளுக்கும் உலகிலுள்ள விலங்குகளுக்கும் இரையாக்குவேன். அதன் மூலம் இவ்வுலகம் இஸ்ரேலில் தேவன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளும்.
கோலியாத் மிகுந்த கோபத்துடன் தாவீதை தாக்கச் சென்றான். தாவீது அதற்குள் தான் வைத்திருந்த பையில் இருந்த கற்களில் ஒன்றை எடுத்து கவனில் வைத்து கோலியாத்தின் வலது நெற்றியை தாக்கினார். மலையை போன்ற கோலியாத் தரையில் வீழ்ந்தான். உடனே தாவீது கோலியாத்தின் வாளை எடுத்து அவனின் தலையை துண்டித்தார். பாலஸ்தீனர்கள் தங்களின் பலம் பொருந்திய ஒருவன் வீழ்வதைக் கண்டு பயத்துடன் நின்று கொண்டிருந்தனர். இஸ்ராயலர்கள் அவர்கள் மேல் பாய்ந்து தாக்கி அவர்களை கொன்று குவித்தனர். தேவனாலேயே இவ்வெற்றி கிடைத்தது என்பதை தாவீது நன்கு அறிவார். எனவே தாவீது தேவனுக்கு நன்றி தெரிவித்தார்.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.